ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துக்கள். பண்டை நான்மறையும் வேள்வியும் கேள்விப் பதங்களும் பதங்களின் பொருளும் தானாய் நின்ற எம்பெருமான் திருவருளால் ஸ்ரீ வைஷ்ணவ தீபம் ஏற்றி ஸ்ரீ வைஷ்ணவ தத்துவங்கள் கருத்துக்கள் விசேஷமாகவும் அநேகமாகவும் கண்ணாடியைப் போன்று காட்டப்பட உள்ளன. அறிந்து பயனடையுமாறு மகிழ்ச்சியுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஸ்ரீ வைஷ்ணவ விளக்கு, ஸ்ரீ வைஷ்ணவ கண்ணாடி, வேதசாஸ்திர இயல். தமிழ் வேதத்திற்கு உப அங்கங்கள் எவை? திருப்பல்லாண்டு, முதல் திருவந்தாதி, இரண்டாம் திருவந்தாதி, மூன்றாம் திருவந்தாதி, நான்முகன் திருவந்தாதி, திருச்சந்த விருத்தம், அமலனாதிபிரான், திருப்பள்ளி எழுச்சி, திருமாலை, பெருமாள் திருமொழி, பெரியாழ்வார் திருமொழி, திருப்பாவை, நாச்சியார் திருமொழி, கண்ணிநுண் சிறுத்தாம்பு என்னும் பதினான்காகும். அங்கோபாங்கங்களை உடைய தமிழ் வேதம் சமுதாயத்தில் எப்பெயர்கள் பெறும்? முதலாயிரம், இரண்டாம் ஆயிரம், மூன்றாம் ஆயிரம், நான்காம் ஆயிரம் என நான்கு பெயர்கள் பெறும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.